ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. மணி 9:30. இன்றைக்கி சாட்டர்டே, சனிக்கிழமை. எப்பவும் போல் ஏதாவது ரெண்டு டிஃபன் நடக்கும் இல்லையா எங்கள் வீட்டில் ரெண்டு பேருக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் மாவு இருந்தாலும் வெங்காயம் போட்டு தோசை ஊற்றி பொண்ணுக்கு வச்சுட்டு, புதினா கொத்தமல்லியும் தேங்காய் போட்டு சட்னி அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து red rice புட்டு, சிகப்பரிசி புட்டு பண்ணியிருக்கேன். தேங்காய்லாம் துருவி போட்டு இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் தான் எப்போவுமே நான் வேக போடுறது. இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் தான் நான் புட்டே பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இதில் பண்ணும்போது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் இதில் ஆல்ரெடி இந்த வீடியோலாம் நான் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதான் கொட்டாங்குச்சி புட்டு இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு சூப்பராக. ஒரு பெரிய கொட்டாங்குச்சி எடுத்திங்கன்னா நல்லா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பெருசு இது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதில் செய்யும்போது பழங்கால முறைப்படி நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பண்ணியிருக்கோம். ஓகே, இதில் கொஞ்சமாக இதில் நெய் போட்டு சர்க்கரை போட்டு நான் சாப்பிட போகிறேன். இப்போ வந்து நான் புட்டில் ஒரு பாதி எடுத்துக்கிட்டேன். போதும், வேணும்னா தான் நான் எடுப்பேன். அதனால் கொஞ்சமாக அதில் நெய் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்கும்போது புட்டுக்கு நல்லா ஒரு மணம் கிடைக்கும். இங்கே வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை வந்து நான் சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு நான் வாழைப்பழம் தான் வச்சுக்க போகிறேன். அதனால் அவ்வளோ போகிறோம். இப்போ அது கூட வந்துட்டு வாழைப்பழம் வச்சுருக்கேன். நேந்திரம் பழம் எந்த பழம்னா வச்சுக்கோங்க. நான் நார்மலாக பூவம்பழம் தான் வச்சுருக்கேன். இது என்னோடய பொண்ணுக்கு டிஃபன், இது எனக்கு டிஃபன். ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள்.